பாராளுமன்றத்தில் போய் எம்பியாக இருக்கிறது சரியான வேலை அதுலேயும் முக்கியமாக தமிழ் எம்பியாக இருக்கிறது சரியான கஷ்டம்டாப்பா இப்போ உங்களுக்கு விளங்குணம் இந்த ரெக்கார்டிங்கை கேட்டால் பிறகு லோக்கல் நம்பரில் நான் ஏன்னு ஆன்சர் பண்ணுறேன் சில நேரம் ஜோதித்தான் ஒன்று உண்மையாகவே பாதிக்கப்பட்ட ஒருத்தனாண்டு சில நேரம் யோசித்தான்னு இது வந்து வேணுமெண்ட்டு அலுப்படிக்கிறதுக்கு வந்த கோல் உண்டு எனிவே கவலையோடையும் சிரிப்போடையும் இதை பாருங்கள்

ஓகே அப்ப நான் டிக்கெட்டுக்கு காசு குடுத்துட்டு நானூறுபா பஞ்சாவிட்ட சரியை பார்த்தா ஒரு ஆள் வந்திருக்கு டிக்கெட் வாங்க இருபத்தி ஆயிரத்தி நானூறுபா வாங்குறான் ஓகே அப்ப நான் என்ன என் டிக்கி கே ஓகே தலைக்கேசி ரெண்டு வாங்கின மட்டும் நம்பிருக்காங்க ஓகே இந்த பர்சா பாவு ரத்னா ட்ரைவர் தலைம ரத்னா ட்ராவல் சோனே வருஷம் பக்கம் ஒரு ரத்னா மேனேஜர் நம்பர் தரேன்

இன்னும் சரி இந்த வீடு வெள்ளத்துல தான் இருக்கு ஆறுமே தண்ணிய விட்டதுக்கு இடம் தராங்கல்ல காணியால ஓகே ஒரு கை குழந்தைய வச்சு கொண்டு தான் சரி நான் பாட்டுக்கு தண்ணி குழந்தை பிள்ளைக்கு அன்னைக்கு பர்த்தம் வந்து ஆஸ்பத்திரியில போய் மருந்து எடுத்து இருக்கும் சார் ஓகே எனக்கு இந்த அரசாங்கம் தர அந்த அஸ்மேச காசுக்கும் அதுவும் நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டுருக்காங்க மாமி வேலைக்கு போறாங்க சொல்லி நிப்பாட்டிருக்காங்க மூணு பேர் நாலு மூணு பேர் வேலைக்கு போறோம்னு ஓகே நான் எந்த குடும்பத்தான் இப்ப பெரிய வந்து தனியா தான் சரி

உங்களுக்கு ஏதாவது அவசரமாக கம்ப்ளைண்ட் பண்ணணுமெண்டா இந்த இமெயில் அட்ரஸ் இருக்குது டாக்டர் அர்ஜுனா அட் ஜிமெயில் டாட் காம் டிஆர்ஏர் ஜே டபுள் ஏ அட் ஜிமெயில் டாட் காம் அதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணுங்க அதை பார்த்துட்டு முக்கியமானதுக்கு நான் திருப்பி கால் பண்ணுவேன் போ போடையோ உங்களோட ஃபோன் நம்பர் அட்ரெஸோடு போடுங்கோ இப்படியானாக்களும் கால் பண்ணி அலுப்படிச்சு கொண்டிருக்கணும் அதே நேரம் உண்மையாகவே திணைக்களங்களில் ஊழலில் பாதிக்கப்பட்டு வேலை இல்லாமல் எக்ஸாம் எழுதி போட்டு ரிசர்ச் வராமல் அப்படி கண்ட பேர் இருக்கிறான் ஸோ அதுதான் அந்த லோக்கல் நம்பர்ஸ்களை நான் இப்போ கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறதை குறைச்சக்கூடிய காரணம் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா